அவங்களுடைய உஸ்தாத்மார்களுடைய துவாக்கள் இருக்கிறத பல்வேறு ஆளுமைகளுக்கு பின்னால பார்க்குறோம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஷேக் அப்துல்லா அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கப்பட்டதுக்கு பின்னால, ஏதோ ஒரு தர்கால அடங்கியிருக்கக்கூடிய வலிமார்கள் இறைநேசருடைய பெயரைத்தான் உங்களுக்கு சூட்டினதா நாங்க கேள்விப்பட்டோம். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன சார்?
என்னுடைய பெற்றோர்களுக்கு நீண்ட நெடுங்காலமாக குழந்தை இல்லாமல் தான் இருந்தாங்க.
ஓ!
பன்னெடுங்காலத்துக்கு பிறகு ஒரு பெண் குழந்தை ஈன்றெடுத்தாங்க. அந்த குழந்தையும் பிறந்தது உடனேயே இறந்துருச்சு. அதுக்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகு என்னை ஈன்றெடுத்தாங்க.
ஆ.
அதற்கு முன்பாக பல இறை நேசர்களை வசீலாவாக வைத்து இறைவனிடம் மன்றாடிக்கிட்டே இருந்தாங்க, குழந்தை வேணும் குழந்தை வேணும்னு.
மாஷா.
அந்த இறை நேசர்களை முக்கியமானவங்க தான் பிரான்மலை, அதாவது திருமயம், காரைக்குடி, திருப்பத்தூர், பொன்னமராவதி பக்கத்தில் தான் இருக்குது.
ஆ. பொன்னமராவதி பக்கம் அந்த சைடு. ஆ.
இது மலைக்கு மேலே தான் அந்த ஜியாரம் இருக்குது.
ஓ! சரி.
அங்கே ஜியாரத்துக்கு போய் அவங்கள வசீலா வைத்து இறைவனிடம் கேட்டாங்க. அல்லாஹு தாலா ஆண் குழந்தைய கொடுத்தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சரி, இவர்களை வசீலா வைத்து இறைவன்கிட்ட கேட்டோம், அல்லாஹும் கொடுத்திருக்கிறான், அவர்களுடைய பெயரை சூட்டிடுவோமே அப்படின்னு சொல்லி தான் இந்த பெயரை சூட்டியதாக பெற்றோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
மாஷா அல்லாஹ். சரி, சரி. அப்ப உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் எல்லாமே அஹ்லுஸ் சுன்னத் வல் ஜமாத் கொள்கையை சார்ந்தவங்க தான் எல்லாருமே இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், அதில் சந்தேகமே கிடையாது. எந்த அளவுக்குன்னு சொன்னால், எனக்கு சுன்னத்து ஹத்தனா வைபவத்திற்கு முன்னால் என் தந்தை முத்துப்பேட்டை தர்கா, நாகூர் ஷரீப் தர்கா இங்கெல்லாம் நான் அழைச்சிக்கிட்டு போய் ஜியாரத் செய்ய வச்சதுக்கு பிறகு தான் சுன்னத்து வைபவத்தை நடத்தினாங்க.
மாஷா அல்லாஹ். மாஷா.